அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மறுமணம், ஜாதி தடையில்லை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி அப்பா தேவர், அம்மா முதலியார். பெயர் தீபிகா. வயது முப்பத்தி முப்பது. வேலை தனியார் கம்பெனியில் பணிபுரிகிறார். சம்பளம் நாற்பதாயிரம். ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, நிறம் மாநிறம். அப்பா மெடிக்கல், அம்மா குடும்பத் தலைவி, சொந்த வீடு. ஆண் குழந்தை ஐந்து வயதில் உள்ளது. எதிர்பார்ப்பு மறுமணம், குழந்தையுடன் இருப்பினும் சம்மதம், ஓரளவு வசதியான வரன். பெண் குறிப்பு: முன்னாள் கணவர் குடிப்பழக்கத்தினால் விவாகரத்து பெற்றுள்ளார். குடிப்பழக்கம் இல்லாத மணமகன் மட்டுமே தொடர்பு கொள்ளவும். சேலம், ஈரோடு, நாமக்கல் மாவட்ட பகுதியை சேர்ந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம், சேலம். தொடர்பு எண் எழுபத்தஞ்சி தொண்ணூத்தெட்டு எண்பத்தி மூணு நாற்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு.